ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீபாவளிக்கு நம்ம இன்னொரு பலகாரம், சூப்பரான பலகாரம் பார்க்க போகிறோம். என்னென்னா, முதல்ல சுசியம் பார்த்தோம். அது யாராருக்கும் பிடிச்சிருக்குன்னு தெரியல. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பார்க்காதீங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ ரெண்டாவது வந்து இதே நம்ம எப்போவுமே முறுக்கு தட்டைன்னு தான் செய்வோம். அதில் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம கிராம சைடில் இது செய்வாங்க. சீப்பு முறுக்குன்னு இது பேர். உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ வச்சு செஞ்சு வச்சு வச்சாலும் ஒரு செகண்டில் காலியாகிடும். சின்ன பிள்ளைங்க ஓடி ஓடி சாப்பிடுவாங்க, பெரியவங்க நமக்கே மொறுமொறுப்பாக இருக்கும் அது சாப்பிட. அதனால் அது ஒரு மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாது இந்த பலகாரம். அதுக்கு தான் இது என்னதுன்னு உங்களுக்கு சொல்லிடலான்னு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக பச்சரிசி, வீட்டு பச்சரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன் நம்ம அரைச்சது. இதை நம்ம இப்போ நல்லா வறுத்துக்கணும். உங்களுக்கு உங்களுக்கு நம்ம ஊற வச்சும் காய வச்சு அரிசியாகவும் நம்ம வீட்லேயும் செய்யலாம். கொஞ்சம் செய்கிறவங்க, நான் இது வந்து எல்லாமே பிகினர்ஸ் பிள்ளைங்க கற்றுக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். இல்லை நீங்கள் இதெல்லாம் பத்தாது, ஒரு கிலோ செஞ்சால் கூட சீக்கிரம் காலியாகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துருக்கேன். அதே கப்புக்கு ஒரு கால் கப்பு பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வறுக்கணும். வறுத்து மிக்சியில் தூள் பண்ணி நைஸாக அரைக்கணும். அடுத்தது சர்க்கரை, நமக்கு ஒரு இதுக்கு கால் பக்கம் போதும். நான் கொஞ்சம் கூட கொஞ்சம் வச்சுக்கோங்க, இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதுக்காக. உங்களுக்கு வேணால் குறைச்சிங்க, கால் கப்பே போடுங்க. நீங்கள் கால் கப்பு சர்க்கரையும் அதையும் மிக்சியில் தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையானது மெயின் தேங்காய். தேங்காய் பால் அரை கரெக்டாக இதுக்கு அரை ஊற்றணும். அது திக்காக கரைச்சி வச்சு திக்காக அரைச்சி நல்லா பால் எடுத்து வச்சுக்கோங்க. இது நமக்கு மாவில் பிசையும் போது பத்தாட்டா கூட நீங்கள் லைட்டாக சுடு தண்ணியை வெது வெதுப்பாக சூடு பண்ணி அதில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த பாலே வேணாலும் நீங்கள் திக்காக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அரை கூட எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட் தான் உங்களுக்கு. வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும் உங்களுக்கு இது. அதனால் இது ரொம்ப நல்லது. அப்புறம் சுவைக்கு வந்து இந்த இந்த பெருங்காயமும் நம்ம சுக்கு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதனால ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். உப்பு சு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்கு உப்பு சிறிதளவு ஒரே ஒரு பிஞ்சு. அப்புறம் எள்ளு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். எள்ளும் வறுத்து தான் வச்சுருக்கேன், நான் அப்படியே வைக்கல. நீங்கள் வறுத்துக்கோங்க அந்த டைம். பச்சரிசி மட்டும் வறுக்கணும். அப்புறம் அதுக்கு மெயின் என்னென்னா கொய்யா இலை. ஏன்னா இந்த கொய்யா இலையில வச்சு தான் செய்யப்போறேன். கொய்யா இலை எவ்வளோ மருத்துவ குணம் உண்டு உங்களுக்கு. அந்த கொய்யா இலையை வச்சு தான் செய்யணும். ஏன்னா நம்ம அதில் செய்யும் இதில் எண்ணெய் தடவி செய்யணும். இதில் செய்யும்போது இதோடைய இது ச இது இப்படி நமக்கு செய்யும்போது இதோடைய இதுவும் அழகாக வரும். இந்த நல்ல வரி வரியாக இதோடைய ஸ்ட்ரென்த்தாக நமக்கு உள்ளே போகும். கொய்யாவுடைய அளவு நம்ம இப்படி உருட்டி செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு எல்லாம் நம்ம வறுத்து எண்ணெயில் வச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாம் பொறுமையாக போட்டு அதுக்கு என்னென்ன ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிசி பயத்த பருப்பையும் வறுத்துருவோம், அரிசியும் செஞ்சிருவோம், தேங்காய் பால் எடுத்துருவோம், சர்க்கரையும் நுணுக்கிடுவோம். எல்லாத்தையும் செஞ்சுட்டு அடுத்தது பார்ப்போம் என்ன செய்யலாம். சட்டி காயுது. இதுக்கு வெண்ணெய் இல்லைன்னா நெய் ஒரே ஒரு ஸ்பூன் வேணும். நம்ம அந்த தேங்காய் பாலில் போட்டு உருக்கி அதில் நம்ம மாவில் ஊற்றி பேசணும். அதை சொல்ல இப்போ நம்ம இந்த பைத்தம் பருப்பு போட்டுடலாம். கலர் மாறக்கூடாது, ஏன்னா அப்புறம் கலர் கருத்துரும். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும்.
பாசிப்பருப்பு கலர் மாறிச்சு, உங்களுக்கே தெரியும். வாசனையும் சூப்பராக வந்துச்சு. இதை அப்படியே இறக்கிடுவோம். இந்த சூட்டில் அது இன்னும் நல்லா கலர் வந்துடும். இப்போ அடுத்த கடாய் வச்சுருவோம். அதில் அரிசி மாவு, அதுவும் கலர் மாறாமல் தான் வறுக்கணும். உங்களுக்கு ஒரு மாதம்னாலும் கெடாது. இதை நம்ம செஞ்சு வச்சிட்டோம் எல்லா பலகாரம் மாதிரி கிடையாது. இது ஒரு மாதம்னாலும் கெடாது, விரும்பி சாப்பிடுவாங்க. கிராம சைட்லலாம் இது எப்போவுமே வீடுகளில் இருக்கும். இப்போன்னு இல்லை, அது எப்போவுமே இருக்குமா வீடுங்களில். சீனியும் நைஸாக இருக்கும். இந்த சூப்பராக அரைப்பிடிச்சு பாருங்க. நல்லா இந்த மாவு மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி. அவ்வளோதான், எடுத்து வச்சுக்கலாம். பைத்தம்பருப்பையும் அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். சூப்பராக அரைப்பட்டுச்சு. இந்த பாருங்கள், இனிமேல் தேங்காய் பால் எடுக்கணும். இந்த பாருங்க, சூப்பராக அரைப்பட்டுச்சா. அந்த அளவுக்கு நைஸு பஞ்சு மாதிரி இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும். அப்படியே ஊதுனா பறக்கும் அந்த பவுடர் மாதிரி, அந்த அளவு இருக்கணும். மணக்குது. தேங்காவையும் அரைச்சிடுவோம். தேங்காய் பால் எடுக்கிறேன் வச்சு இனிமேல் தே வடிச்சிடுவோம். இந்த அரிசியும் வறுத்து நம்ம அழகாக எடுத்து வச்சிட்டோம் ஒரு கிணத்துல. தேங்காய் பாலும் எடுத்து வச்சிட்டோம். ப பை பைத்தம்பருப்பும் வறுத்து நுணுக்கிட்டோம். சர்க்கரையும் நுணுக்கிட்டோம். நெய் வச்சுருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி ஊற்றிக்கலாம்ன்ட்டு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சு தேங்காய் பாலை லைட்டாக சூடு பண்ணணும். கொதிக்கக்கூடாது, சும்மா லைட்டாக சூடு வரும்போது ஏலக்காயும் போட்டு இதில் போட்டு தான் பிசையணும். இப்போ இதில் வந்து நமக்கு தேவையானது ஃபஸ்ட்டு அந்த பைத்தம்பருப்பு இதில் போட்டுருவோம். உங்களுக்கு இது யாராவது செஞ்சுருக்கீங்களோன்னு சொல்லுங்கள். தெரிஞ்சு செஞ்சிருந்தானே லிங்க்கில் போடுங்க கண்டிப்பாக. சுகர் வந்து நான் இதில் பாதி தான் போட போகிறேன். ஏன்னா நான் முக்கால் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இனிப்பை பார்த்து போட்டோம்னா நம்ம தேங்காய் பால் தான் பிசைய பண்ணுற பாருங்க. ஒரு அரைப்பால் தான் பொடிச்சுன்னு கால் எடுத்துருக்கேன். பிசையும் போது நமக்கு பத்தலைன்னா கூட மேலே தூவி பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு அந்த மாவுலே உப்பையும் போட்டுருவோம். எள்ளு எள்ளையும் போட்டுருவோம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இனிமேல் நம்ம தேங்காய் பால் சூடு பண்ணுவோம். பால் ஊற்றலாம். இது வந்து இந்த பைத்தம்பருப்பு அரைச்ச மிக்சியில் தான் அரைச்சேன். அதனால தான் அந்த பைத்தம்பருப்பும் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நெய் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு நெய், அவ்வளோதான். அது உருகணும்னா இந்த சூடு ஆயிடுச்சு. அப்படி நல்லா உருகிடுச்சு பாருங்கள் நெய். இனிமேல் நம்ம அப்படியே ஊற்றி பிசைவோம் மாவில். நம்மளுடைய கார்டனில் இன்னைக்கு லில்லி பூ நல்லா இருக்கா பாருங்கள். சம்பங்கின்னு சொல்லுவோம்ல லில்லி, எங்கள் ஊர் சைடு எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள். நான் ரெண்டு ரெண்டாக பறித்து வச்சுருக்கேன். அப்படியே மாடி ஃபுல்லாக பூ, அப்படியே வாசனை அடிக்குது கிச்சனே. சரி, அதான் அழகாக வச்சாச்சு இன்றைக்கி ரெண்டும். இப்போ நம்ம வந்து இந்த சுகரை கூட போட்டுடலாம். கரெக்டாக தான் இருக்கும். நமக்கு இனிப்பு இருந்தால் டேஸ்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் எடுத்து வைக்கல, எல்லாத்தையும் போட்டுடுறேன். போட்டுட்டு நம்ம அப்படியே மாவு பிசைய ஆரம்பிச்சிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் தேங்காய் பால். ஏன்னா ப போதும்னா நிறுத்திக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக தான் நல்லா கட்டியாக தான் பிசையணும். உங்களுக்கு சூடாக இருக்கும், அதனால இப்படி பிசைகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சுடுது.
என்னமோ அப்படியே கொஞ்சம் சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சூடு ஆறணுன்னா அப்படியே கையிலேயே பிசைஞ்சிடணும். சூடு ஆறிடுச்சு. இனிமேல் நம்ம கையில் நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பிசையணும்ல, அதுமாதிரி பிசைஞ்சிருவோம். இது பாருங்க. என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிடுங்கம்மா. தீபாவளிக்கு எல்லாருமே புதுசு புதுசாக செஞ்சு இந்த வாட்டி அசத்துங்க. இதுவும் நல்லாயிருக்கும். சீப் சீப் முறுக்கும் எல்லாருக்கும் வித்தியாசமாக இருக்கும். இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க உங்கள் வீட்டில். இப்போ அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கை கழுவிட்டு வந்துடலாம். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் வேணும். அந்த இலையில த நம்ம கொய்யா இலையில தரத்துக்கு இந்த எடுத்து வச்சுருக்கோம்ல, இதில் லைட்டாக பின்னாடி எண்ணெய் தடவிட்டு தான் நம்ம தட்டணும். அதனால் எடுத்து வச்சுப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இதை கை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாவை வந்து நீங்கள் இந்த நம்ம சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு கொஞ்சம் எல்லாம் உருட்டிக்குங்க. இந்த இப்படி எல்லாத்துலேயும் பால் பண்ணி இப்படி உருட்டி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஃபஸ்ட்டு உருட்டி வச்சுட்டா நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த சைஸ் அப்படியே மணக்குது இந்த உங்களுக்கு இந்த மாவு அப்படி வாசனை. எல்லாம் எவ்வளோ ஸ்ட்ரென்த்து பாருங்கள். எல்லாம் பைத்தம்பருப்பு, உங்களுக்கு எள், தேங்காய் பால், நெய். உண்மையாகவே குழந்தைங்களை விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பலகாரத்தை. இப்படி எல்லாத்தையும் உருட்டிடுவோம். எல்லாத்தையும் உருட்டியாச்சு. இப்போ அடுத்தது ஒரு சின்ன கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. அதில் இந்த கொய்யா இலை பின்னாடி இப்படி தடவிக்கங்க. சும்மா லைட்டாக ஒரு வாட்டி தடவினாலே போதும். உங்களுக்கு வந்து இதில் வரலன்னா கூட, செய்ய வரலன்னா கூட நம்ம முறுக்கு வச்சு ரிப்பன் பக்கடா செய்வோம்ல, அதில் சூப்பராக நீங்கள் செஞ்சிடலாம். இந்த இதில் இப்படி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கையில் வாட்டம் வரலன்னா இப்படியே லைட்டாக தட்டிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நைஸாகவே தட்டிக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். முதல்ல பழக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் பழகிடும். நான் கையில் வச்சே செஞ்சு பழகியாச்சு, அதனால் எனக்கு ஈஸியாக வந்துடுது. நல்லா இல்லை மெலிசாக தட்டிக்கலாம் சமமாக செஞ்சாச்சா. இந்த பாருங்க. இப்போ இதை அப்படியே மெதுவாக அப்படியே எடுத்து அப்படியே விரல்ல இந்த அவ்வளோதான். இந்த வந்துச்சு பாருங்க, சூப்பராக. இதை அப்படியே வச்சிடணும் ஒரு பிளேட்டில். இந்த அப்படியே வச்சிடணும்.
உங்களுக்கு இன்னொரு மெத்தடை ஈஸியாக சொல்லித்தரேன். உங்களுக்கு அதில் வச்சா அது முடியலைன்னா இந்த இப்படி த இப்படி வச்சுக்கோங்க. இந்த இப்படி நீட் பண்ணிவிட்டு இந்த இப்படியே தட்டிக்கோங்க உங்கள் கையில். தெரியாத பிக்னஸ் பிள்ளைங்களுக்கு ஐயோ இது வரல ஆண்டி எனக்கு இப்படி நீங்கள் செய்கிற மாதிரினா இந்த இப்படி செஞ்சுருங்க. அதுக்காக தான், பிக்னஸ் பிள்ளைங்களுக்காக தான். செஞ்சுட்டு இந்த இப்படியே உருட்டிக்கங்க கையில். அவ்வளோதான். உருட்டினா அழகாக வந்துடும். ஓகேவா? சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். உள்ளே விரல வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் பொறுமையாக செய்யணும் ஒன்று ஒன்றா. இதுக்கு செய்யறதுக்கு இது செய்ய தான் டைம் ஆகும் நமக்கு. டேஸ்ட்டு ஒரு செகண்டில் காலியாகிடும். இன்னும் ஒன்றையும் உங்களுக்கு செஞ்சு காட்டிடுறேன். இந்த பாருங்க, எல்லாமே நான் அப்படியே செஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கேன். சரி, உங்களுக்கு இன்னும் ஒன்றையும் க்ளீனாக காட்டிடலாம். இந்த பாருங்க, பிக்னஸ் பிள்ளைங்க ஒன்றுமே இல்லை, எண்ணெய் கிண்ண எதுவுமே தடவில்லை இலையில. உங்களுக்கு நீங்கள் எந்த சைஸ் குட்டியாக கூட செய்யலாம் கற்றுக்கும் போது. அவ்வளோதான். இதை இப்படியே நீங்கள் ஒரு உங்களுக்கு கையில் வச்சு மடக்கத்தெல்லாம் இப்படி மடக்கிடுங்க. ரவுண்ட் பண்ணி இந்த இப்படி ரெண்டு இதையும் இப்படி ஒட்டிடுங்க. அவ்வளோதான். கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணால் ப்ரெஸ் ஆகிடும். அவ்வளோதான். மாவு கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ப்ரெஸ் ஆகிடும். அவ்வளோதான். இந்த பாருங்க, இதே மாதிரி மு மொத்தத்தையும் முடிச்சுட்டு இனிமேல் எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். நம்ம எல்லாமே நம்ம டக்குன்னு ஊற்றியாச்சு. ஒரே இலை தான், நிறைய இலைலாம் எடுக்கலை. இந்த ஒரே இலையில தான் செய்கிறேன் உங்களுக்கு நான். ஏன்னா ஒரு இலை இருந்தாலே போதும். நான் சும்மா உங்களுக்கு காட்டுறது தான் செஞ்சேன். இதோடைய உங்களுக்கு கொய்யா வந்து முடி வளர்கிற தன்மை கூட இருக்குது நல்லா. இந்த இலை உங்களுக்கு நமக்கு இப்படி செய்யும் போதே இதோடைய இலையுடைய சாரம் நமக்கு உள்ளே போகும். உங்களுக்கு ஒரே இலை செய்யப்படும். ஆனால் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் ஆள் இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இது செய்யறதுக்கு. அவ்வளோதான். இதாருங்க, நான் விரல்லையே மடக்கிட்டேன் பார்த்தீங்களா? அவ்வளோதான். பக்குவமாக செஞ்சுட்டு இதை இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. எண்ணெயும் ஊற்றிட்டேன். இன்னும் மெதுவாக ஒன்று ஒன்றா அப்படியே போட்டு எடுக்கணும். ஸ்லோ மெதுவான சூடில் தான் இருக்கணும். இந்த இந்த இப்படி தான் லைட்டாக இருக்கணும். லைட்டாக சூடு வந்து அது சூடு ஏறணும். நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுருவோம். அந்த சூட்லேயே போட்டுருவோம். உங்களுக்கு லைட்டு சூடில் தான் இருக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து தான் நம்ம அப்படியே மாற்றி போடணும். இதில் கொஞ்சம் நிறையவே போட்டுடலாம். நம்ம போட்டு திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெய் நிறையா தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணும், தேங்காய் எண்ணெய் ரொம்ப பிடிக்கும், இன்னும் ரொம்ப வாசனையாக வேணும், தேங்காய் எண்ணெய் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் இருக்கட்டும். இன்னும் இன்னும் ஒரு இன்னும் இவ்வளோ இருக்குது, இன்னும் ரெண்டு செட்டு இருக்குது. இது கொஞ்சம் ஸ்லோவாக வேகட்டும், அப்புறமா திருப்பி போடணும். இப்போ ஒரு சைடு லைட்டாக வெந்துருச்சு, அப்படியே மாற்றி போட்டுருவோம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க இதை.
உங்களுக்கு வா இலையில வரலாம் மட்டும் நீங்கள் இந்த ரிப்பன் பக்கெட் அச்சில் கூட செஞ்சுருங்க. இதுவும் எண்ணெய் குடிக்காது. நம்ம பலகாரம் எதுவுமே எண்ணெய் குடிக்காது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால தான் திருப்பி திருப்பி எல்லாமே வீட்டுடைய பொருட்கள். நம்ம அனாவசியமாக எதுவுமே பாக்கெட் அரிசி அரிசி கூட வாங்க மாட்டேன். வீட்டிலே தான் அரைச்சி வைப்பேன். உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சிடலாம். யாரும் உங்களுக்கு பிள்ளைங்க ஃபாரினில் இருந்தாலும் நீங்கள் கொடுத்து விடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் வரட்டும். ஹை ஃபில்ல கிடையாது, ரொம்ப கொஞ்சம் மீடியமில் தான் வச்சு வறுக்கணும் இதை. நம்ம சீப் முறுக்கு கலரும் நல்லா நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தாச்சு. இனிமேல் எடுத்துட வேண்டியதான். நம்ம இதை ஒன்று சாப்பிடுவோம், போதுண்டான்னு வைப்போம். அதை திருப்பி திருப்பி நம்ம அந்த டப்பா ஃபுல்லாக காலி பண்ணுவோம். அந்த டேஸ்ட் இருக்கும். இது எண்ணெய் சுத்தமாக குடிக்கல பாருங்கள். சவுண்டு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் ஆற ஆற இன்னும் மொறுமொறுப்பு வரும். நல்லா கலர், இந்த கலருக்கு செய்யணும் நம்ம. இது பாருங்க, இந்த கலர் க்ளீனாக வரணும். இன்னும் மீடியம் ஊற்றுனேன்னா அப்படியே இருக்கா. இனிமேல் நம்ம கலரும் மாறாது. எண்ணெய் இந்த உதிரியாக ஒன்றுமே இருக்குது. அப்படியே நம்ம ஊற்றுற மாதிரியே கண்ணாடி மாதிரி இருக்கும் எண்ணெய். இவ்வளோதான். நம்ம இனிமேல் சுவை பார்த்துருவோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சு சீப்பு முறுக்கு டேஸ்ட்டையும் பார்க்கணும்ல, எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. வாசனையும் அப்படி இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது, சூடாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் ஆறட்டும். சுவை பார்த்துருவோமா? இங்கே இருங்க, இன்னும் சூடாக தான் இருக்குது. கடித்து சாப்பிட முடியல. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? இப்போ நான் சாப்பிட்றேன். மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆற ஆற அதை சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டு, சாப்பிட சாப்பிட இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அது தேங்காய் பால் டேஸ்ட் தான் சொல்லவே முடியலங்க. நீங்களும் இதே மாதிரி எல்லோரும் வீட்டில் செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Simba NewJet channel subscription பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். தீபாவளி சூப்பராக கொண்டாடுங்க செஞ்சு.